ஆறு உரிமையாளர்கள் தங்களது மாடுகளை உரிமை வருகின்றார்கள். முதலாவதாக பிரார்த்தனை செய்த தேவர்கொடி செந்தில்நாதன் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டாரம் கணிப்பில்லா தானாவை சேர்ந்த வெங்கடாச்சலம். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான். ஆறாவதாக பூமாரியம்மன் துணை மணிகட்டி முத்துலட்சுமி ஆட்டோ ராமநாதன் சேர்வை நினைவாக. பெரிய மாட்டு மொத்தம் ஆறு வண்டியார். ஓட்டாடி உள்ளாட்டி ஒன்னும் அவசரம் இல்ல. ஆறு வண்டியார், நாலு பதிஞ்சு இருக்கு. யாரும் மறுத்துப்படக்கூடாது. நிப்பாட்டு வந்துச்சுன்னா ஓரம் நிற்கணும். நம்ம இளைஞர்கள் முன்னாடி வந்துருவா. முன்னாடி வந்து எதிர்த்தாப்புல வர்ற பஸ் காருல கொஞ்சம் நிப்பாட்டிருங்க. டூ வீலர் போர் வீலர் வந்துச்சுன்னா நிப்பாட்டி தம்பி. நம்ம நடைபெற்று ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வழியார். அண்ணே சார் வந்துருங்க சார், சார் வந்துருங்க சார், சார் வந்துருங்க, மாடு வந்துருங்க சார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு ஆறு வழியார். முதலாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் ஆறு வழியார். சார் முதலாவது வந்து பிரார்த்தனை தேவர்கொடியா செந்தில் அவனுடைய முதலாவதாக. இரண்டாவது வந்து அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா போடுமா எஸ்பி முகமது அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக வந்து வட்டாரம் கணேசன் தாராள சேர்ந்த வெங்கடாச்சலம். ஐந்தாவதாக பூமாரி துணை மணிகண்டன் நல்லாளுக்கு மாட்டு ராமநாதன் சேர்வை தேவையாக. ஆறாவதாக அமுதகுமார் வெளியேபுரம் நூற்றி அஸ்மல் கானோடு கூட ஆறாவதா. வேன் மெதுவா வேன் மெதுவா அண்ணே நம்ம கார் மெதுவானே, நம்ம கார் மெதுவா பாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக. அண்ணே நம்ம கார் மெதுவானே. இப்போ நம்ம அந்த பைக்லாம் வந்துருக்கு முன்னாடி விட்டுருக்கு. ஒன்றல்ல இரண்டெல்லாம் பெரிய மாட்டு வரைக்கும் வீட்டில் ஆறு வண்டிகள். போடுங்க போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது. இரண்டாவதாக பிரார்த்தனையை சேர்ந்த தேவர்கொடி செந்தில் நாதா.
கொஞ்சம் கொஞ்சம்
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். போடுமே தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்க்க.
நான்காவதாக வந்து கார் மெதுவா யூடியூப் ஏதோ கொஞ்சம் வாங்க பாரு. அண்ணே அண்ணே இந்த பைக்ல முன்னாடி வந்துருக்கேன். யார் மெதுவா கொடுங்க அண்ணே, நம்ம கார் மெதுவா கொடுங்க. அப்போ இந்த நம்ம கமிட்டி இளைஞர்கள் வந்துருக்க போறோம். உங்களுக்காக கார் வேகமா வந்துருந்தா மாடு தெரியாது.
ஆறு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? போடு போய் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினம் முகமது. இரண்டாவது அப்போ பைக்கு கொஞ்சம் வாங்க தம்பி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவது அன்னதேவகுமார் வெங்கடபுரம் திருப்பத்திரி அஸ்தால்கான்.
வேணாம் வேணாம்.
நான்காவது அபோடுமே பிரார்த்தனை தேவர் பெறும் செந்தில்நாதன். ஐந்தாவது அன்னதேவகுமார் ஆட்டோ ராமநாதன் தேர்வு நினைவாக மணிகண்டி முத்துலட்சுமி. ஆறாவதாக வட்டார தமிழ் கணவர்களை சேர்ந்த ரங்கநாதன். பெரிய பாட்டு விடுதி ஆறு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் முகமது மாடு முதலாவதாக. ஓட்டுநருக்கு சாமி தனி வாங்கனே. வீடியோ பின்னாடி ஒரு பேர் யாருமே வெளிச்சட்டா முன்னாடி வந்துருங்கண்ணே.
ஓகே ஓராட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
வீடியோக்கு பின்னாடி ஒரு விளக்கத்தை போய் முன்னாடி வந்துருங்கண்ணே. கார் பாப்பு.
அப்படியே அப்படியே ஏ
பெரிய பாட்டு வெடிப்பு வீட்டில் ஆறு வடிகளில் இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக.
இதெல்லாம் போகட்டும். பின்னாடி ஒன்று வருது, இன்னொரு வண்டி வருது, அதெல்லாம்
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓகே எடுத்துக்க, மூவ் பண்ணு. ஓகே போய்க்கலாம். ஓரமாக பார்த்து.
பெரிய பாட்டு வெடி ஆறு வடிகளில் இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம்.
முதலாவதாக
போங்க பார்த்து போ, முன்னாடி போ.
ஐந்தாவதாக பிரார்த்தனை சோழர் கல்யாண் செந்தில்நாதன். ஆறாவதாக வட்டானம் கணேசனார் தானாவை வெங்கடாச்சல கார் பொறுப்பு அண்ணே, கார் போச்சிருக்கணே, கார் போச்சிருக்கணே, கார் போச்சிருக்கணே, கார் போச்சிருக்கணே.
சென்ட்ரா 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 ஐயா.
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? இப்போ பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைலோடு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது அவருடைய மாடு இரண்டாவதாக. ஆறு வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். கார்முடியா ராமநாதபுரம் மாவட்டம் ஜிகேமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ மகாலிங்க பயிற்சி உற்சவ ஏழாம் ஆண்டு மண்டபப்படி திருவிழா பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு ஜிகேமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு வண்டி மிதித்திலே ஆறு வடிகள் ஏத்தாப்புல வர பஸ்ஸெல்லாம் உரம் முன்னாடி போற பைக்கு சாரதிகள் கவனம். ஏத்தாப்புல வலது பக்கத்துல பஸ் அடிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தம்பி வீடியோ பைக் கொஞ்சம் வந்துருங்க. வீடியோ பைக்கு போடுப்பு போடுப்பு நம்ம கார் போடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது அவருடைய மணி இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப்படி அக்மல் கானா கிராந்தியை சேர்ந்த தேவர்கொடியான் செந்தில் நாதனா, ஆத்தூர் ராமநாதன் சேர்ந்த நினைவாக மணிகட்டி மகாலிங்கமா, வட்டாரம் கலிபுர சாணாவேலை சேர்ந்த வெங்கடாச்சலமா? அப்படியே போட்டு அப்படியே போட்டு
கொஞ்சம் போய்
தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, யார் மெதுவா போ. ராமநாதபுரம் மாவட்டம் ஜிகேமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாக ஸ்ரீ மகாலிங்க பயிற்சி உற்சவ விழாவை முன்னிட்டு பூக்கள் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல் முதலாவதாக. அதை ஓட்டுகிற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பட்டணம் முகமது. அதை ஓட்டுகிற சாரதி அரிமளம் தனியா.
போச்சியா?
பயப்படுவான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது.
போய்க்க போய் விடு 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 விடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது.
என்ன இப்படி கொண்டு போயிருச்சு?
இந்த பைக்ல எடுக்கிறேன், பைக் வாங்க தம்பி.
அங்கே அங்கிட்டு ஏற்றிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது.
இது கொண்டு போகுது அந்த மாதிரி.
ஓட்டு வருந்த சாரதி சலியா.
எப்பயுமே அந்த கூட்டம் வெளியே கொண்டு போகும் போல. போட வாசம் முடியா? ம் ம் பாட்டு பாட்டு பாட்டு. கடைசியாக இருந்துச்சுல. ம் அந்த ஒருத்தர் இங்கே போய் போய்க்க போய் போய்க்க இப்போ கொடி வந்துருச்சு.
ஆறு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் வெளிவாசம் சாரதிக்கு ஒன்று அல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று.
ஏய் ஓரத்தில் ஒழுங்கா போய் அதில் வேத்தி ஏற்றி இறக்காம.
இன்னும் ஒரு மைல் இருக்கு கொடிய கொடிக்கு இன்னும் ஒரு மைல் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி மன்னரா முகமது அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா அரிமளத்தை சேர்ந்த தனியா.
ஆமாம். போய் போய்
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
வெளில கொண்டு போயிருச்சியா மறுபடியும்? ஐயோ ஐயோ, வெளில கொண்டு போயிருச்சியா?
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகம்மது.
என்ன போக்கில் கொண்டு போகுது பாரு. அங்கே இதெல்லாம் ஓ
எஸ் பி பட்டணம் முகம்மது.
அங்கே பாரு. ஐயோ
முதல் பரிசு பெறுவதற்கு
தம்பி இரு இரு நிப்பாட்டியா ஆட்டம் ஓப்பன் ஆகும்.
ஏன்
கடகன்னு ஏற்றிரா அவ்வளோவா.
தண்ணி முடி வேற காணாம போயிடா. ஆமாம்,
வெரஸ்லாம் வச்சுருக்கேன், கொண்டு கொண்டு வர்றது இல்லை.
வீடியோண்ணே. ஆ
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். போய்ய போய்யா போங்க போங்க. ஓடி வந்துருக்கா? போய் ஓடிக்க ஓடிக்க போ.
எஸ் பி பட்டணம் முகம்மது அவருடைய முதலாவதா தனியா போடுப்பா போடுப்பா போடுப்பா.
பத்து மைல் இருக்க மாதிரி இருக்கு.
ஓட்டி வருகிற சாரதி அரிமளம் தலியா. ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகம்மது. ஓட்டி வருகிற சாரதி அரிமளத்தை சேர்ந்த ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகம்மது அவருடைய மாடு முதலாவதா தனியா. அண்ணே உரகு நிப்பட்டேன், நல்லா உரகு நிப்பட்டேன். இல்ல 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 சரி. பச்சைக்கொடி பவளக்கொடி அவர்களே நல்லா தூக்கி காமிங்க. முதல் பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல கொடிப்பரிசு மூவாயிரத்தி ஒன்று மூவாயிரத்தி ஒன்று அரிமளம் சதீஷ் நேருவார் ஹரிபிராவுத்தார்.
மூவாயிரத்தி ஒன்று
பச்சைக்கொடி பவளக்கொடி.
கொடி பவளக்கொடியா மாட்டேன். ஆச்சு. கல்ல பாரு, பெண்ணு கல்ல கல்லை பற்றி அந்த
மாடு ஓட்டுறாப்புல. ஆ நீ சொன்ன மாதிரி அந்த குட்டை வருது பார்த்தீங்களா? இந்த வளர்த்து விட்டேன்.
ஓ அண்ணே வாண்ணே. போன போன வேகமா போனேன். ஈர கொரண ஈர கொரண திருவண்ண திருவண்ண அண்ணன் அண்ணன் முறுக்குவாங்க. அந்த அண்ணன் வருவாங்க.
மாடு போய் பாத்து போய். ஒன் மன்னார் கார்மதானே, நம்ம கார்மதானே. தம்பி வீடியோ போக முன்னாடி வந்துருங்க. வீடியோ போக முன்னாடி வந்துருங்க. எங்க பார்த்த கால் குடிச்சிடா. மூணு வீடியோ போக முன்னாடி வந்துருங்க. கார்மதா முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஓ பார்த்து
தற்போது தம்பி அந்த பைக்கு யாரு விளைச்சிட்டா?
என்னத்தா இருங்கத்தா இருங்கத்தா.
கார்மிகா போ, உருட்டு வீடியோ இருக்கு போ.
பிரகாஷ் எங்க இருந்தாப்புல பத்தி இல்லையா?
முதல் பரிசு பெறுவது யாராவது? தம்பி நீ பேச குத்திட்டே தண்ணி ஊத்துற
இருங்கண்ணே இருங்கண்ணே, அந்த ஓரத்தை ஓரத்தில் வச்சுருங்க, ஓரத்தில்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது, இரண்டாவதாக வட்டானம் கணிபிரார்.
அண்ணா எல்லாம் செட்டில் பொழங்குதுண்ணே. இதானே ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக, மூன்றாவதாக வட்டானம் கணிபிரார், நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போய்க்கிங்க போய்க்கிங்க
கார்படுமே கார்படுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது, இரண்டாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி, மூன்றாவதாக வட்டானம் கணேச தானாவேல் வெங்கடாச்சலம், நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், ஐந்தாவதாக முன்னிருக்கிற மாட்ட வெள்ளையபுரம் யூசுப் பெரிய அஸ்மல் கான் ஓட்டி வருகிற சாதி பாலசுந்தரா. முதல் பரிசை பெறுவதற்கு சலீமா பிரகாசா மணிகண்டி மகாலிங்கமா kottaiyur கணேசனா. ஆறு வட்டிகளிலே நான்கு வட்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பைக் வாப்ப வெடிய பைக் வாப்ப மாடு ஒன்னிருச்சு.
போய்ங்க போய்ங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சலீமா கணேசனா மணிகண்டி மகாலிங்கமா பிரகாசா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது ஓட்டுபரின் சாதி சலீம், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல் ஓட்டுபரின் சாரதி kottaiyur ganesan, மூன்றாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி ஓட்டுபரின் சாரதி மகாலிங்கம், நான்காவதாக வட்டானம் கணிபுர தானாவேலை சேர்ந்த வெங்கடாச்சலம் ஓட்டுபரின் சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். கார்போடு கார்போடு தம்பி பின்னாடி வர பைக்கு உள்ள யாரும் வந்துடக்கூடாது. ஆறாவது ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் பிரியா அஜ்மல் கான்,
அண்ணா எவ்வளோ தூரம் கிடக்கு? ஆ
ஏழாவது கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல், மூன்றாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி, நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வட்டாரம் கணி பிரசாத் தேவகோ தானாவேலை சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலா.
டவரு இங்கே இது டவரே கிடைக்க மாட்டேங்கண்ணா.
நான்கு வடிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் சலீமா kottaiyur கணேசனா திருமாஞ்சலை பிரகாசா மணிகண்டி மகாலிங்கமா.
போங்க போங்கண்ணே. பின்னாடி காட்டுங்க. அது நான் ஜூம் பண்ணிட்டேன் போங்க.
கார்போடு கார்போடு.
நல்ல ரோடு, எவ்வளோ வேணால் ஜூம் பண்ணலாம்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சலீம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வட்டானம் கனி பெறார் தானாவேல் வெங்கடாச்சலம், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்து லட்சுமி மகாலிங்கா.
ஐந்தாவதாக முன்னிருக்கிற மாடு வெள்ளையபுரம் யூசுப் பெரிய அக்மல் கான். ஆறாவதாக முன்னிருக்கிற மாடு பிராந்தினி தேவர்கொடியான் செந்தில் நாதான். ஆறு வடிகளிலே நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ மகாலிங்க மூர்த்தி உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டுப்படி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு யார் மதுவான ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக.
டவரே இல்லாமல் இருக்கியா?
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரோடைய மாடு இரண்டாவதாக. மாவட்டமா முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் பிரசாத் மொபைல்.
டவரே இல்லாமல் இருக்குப்பா. கட்டாயிட்டு.
மூன்றாவதாக அப்ப தண்ணி ஊத்துறா தம்பி, தண்ணி ஊத்தினா நீ பாட்டுக்கு ஊத்திக்கிட்டீங்கன்னா பயன் போட்டு விடுறான், நீ பாட்டுக்கு ஒன்னே எட்டு பயன் ஓட்டுறாமா. கார் முதாப்பு கார் முதாப்பு. முதல் பரிசை பெறுவதற்கு அரிமளம் சலீமா, kottaiyur ganesan ஆ, திருமாஞ்சலை பிரகாசா, மணிகண்டி மகாலிங்கமா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது. கார் லேசா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போடுமே லைட்டா போங்கடே. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வத்தானம் கணிபிரதார் தானாவேல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம்.
என்ன பண்ணுறீங்களாண்ணே?
நான்காவது பெரிய மாட்டுப்படி பந்தயத்திலே ஆறு வட்டிகளிலே நான்கு வட்டிகள் கடுமையான போராட்டம்.
கண்ணுட்டி கண்ணுக்குட்டி வீரரை பார்க்கவும் பிரகாசம் மாதிரி காணுது.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது அவருடைய மாடு முதலாவதாக.
ம் என்னதா
கண்ணுக்குட்டி
ஜோலியாக வந்து என்ன
நல்லா வருதா கண்ணுக்குட்டி? பாடுறா medical மாதிரி இருக்கு.
சும்மா ஏன் காமெடி பண்ணி சும்மா இரு, ஆய மட்டும் அந்த ஓரத்தில் வைங்கண்ணே போதும். எவ்வளோ டைம் எடுத்துருவீங்க? கண்ணாடி வாங்கிட்டு போயிடலாம் போகும்போது விற்பனைக்கு இருக்குது.
போய் பிடிச்சிட்டு வந்துடும்.
அது வந்துடும் எல்லைக்கு வந்துடும் போல்.
ஐயோ கொண்டு கொண்டு
கண்ணுட்டி போயிடுச்சு அதுவே.
ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக நம்ம கார் மதுவானே நம்ம தான் கூட்டிட்டு போகணும்.
பாலா பையில காணோம்.
வலை போய் தான் அஞ்சாவது வந்துட்டு இருக்கான்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பட்டினம் முகமது முதலாவதாக கொஞ்சம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போட்டுமே மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை சேர்ந்த பிரசாத் மொபைல்.
அண்ணன் அண்ணன் இருந்தால் அழகாக ஒட்டிட்டு வந்து வாங்கிருப்பாப்ல இந்த ரெண்டு பேர்த்துல.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக ஆட்டோ ராமநாதன் சேர்வை நினைவாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஐயோ போய்க்க அப்படியே பின்னாடியே போங்கண்ணே. ஐயோ அப்படியே போங்க, அப்படியே போயிட்டு போங்க.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணா முகமது மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் முகமது. தம்பி எந்த பைக் உள்ள வந்துடக்கூடாது. எந்த பைக் வந்தீங்கன்னா காவல்துறை சாவி பிடிக்குது. தம்பி தண்ணி ஊத்திராதா, ஏய் தண்ணி ஊத்திராதா, தண்ணி ஊத்திராதா, பயன் போட்டுருவாங்க.
புது பையன் வந்து என்ன
போடுப்ப கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம். இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம். இரண்டு வண்டியில் தனியா வலது பக்கம் கார் நிற்குது, ஓட்டாளி உள்ளோட்டியில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா கோட்டையூர் கணேசனா, அரிமளம் சலீமா கோட்டையூர் கணேசனா.
போய் போய் நிறைய
கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதுலயா ஓட்டு? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் பாபா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது. கடுமையான போராட்டத்திற்கு
ஏன்
சார் இந்த பைக் நிறைய வந்துட்டு சார். சார் பைக்கு போடுங்க சார். சார் போடுப்பா, கார் போடுப்பா. எத்தாப்புல பஸ் நிக்கிற ஓட்டாளிகள் கவனம், எத்தாப்புல பஸ் நிக்கிற. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது. தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. கார் மெதுவா அண்ணே, நம்ம கார் மெதுவானே. தம்பி அந்த வெள்ளச்சட்ட பைக் யாரும் இல்லை நிப்பாடுங்க. கமிட்டி நிப்பாடுங்க சார். அந்த பைக்ல நிப்பாடுங்க சார். நாலு பரிசு இருக்கு. தம்பி அந்த மஞ்சள் சுகத்தி யாரு கொஞ்சம் நிப்பாடுங்க. கார் போட்டு போ, கார் போட்டு போ சார். பைக்கு கொஞ்சம் நிப்பாடுங்க சார். சார் அந்த பின்னாடி ஒரு பைக் கொஞ்சம் நிப்பாடுங்க சார். கொஞ்சம் நிப்பாடுங்க சார். நாலு பரிசு இருக்கு சார். ஒரு பத்து சாவியை கொடுங்க சார், அப்படின்னு சரியாகிறா. கார் மெதுவா.
ராமநாதபுரம் மாவட்டம்னா எந்த பைக்குமே வந்ததில்லை. பைக் போடியா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது. இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் பிரசாத் மொபைல் தேவகோட்டா. மூன்றாவதாக வட்டாரம் கரீபுதார் தனாவேல் வெங்கடாச்சலா. நான்காவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மணிகண்டி முத்துலட்சுமி. இரண்டு வடிகள் தனியாக. ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மகாலிங்க சாமி உற்சவ விழாவை முன்னிட்டு பூக்குழி உற்சவ விழாவை முன்னிட்டு கார்பதுவா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? மோகன் சாமி குமார். போடுமே தம்பி, போடுமே, போடுமே. அண்ணே, வேகடைக போடுமே, போடுமே, போடுமே. கடுமையான கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஏ ஆர் மோகன் சாமி.
போய்க்க போய்க்க போய்க்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஏ ஆர் மோகன் சாமி குமார். தேவகோட்டை பிரசாத் குமார் ஓட்டுகிறேன் சாமி கரீசன் ஆனந்தார். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டினம் முகமது.
போய்க்க போய்க்க போய்க்க. ஓரங்கட்டியா நம்ம தெரு மாடு வருது.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி திருமாஞ்சோலை பிரகாஷ்.
என்ன பந்தயம் பார்க்குற?
ஓட்டாடி வந்தோட்டி கருப்பு வண்டிக்கே யாரும் பிரிச்சுக்கிற கூடாது. ஓட்டாடி வந்தோட்டி தம்பி எல்லை எங்க இருக்க, எல்லை எங்க இருக்க, எல்லையை தாண்டி இருப்பாரு. மாட்டை யாரும் பிரிச்சுடாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வட்டாரம் கணிபதா நானாவேல் வெங்கடாச்சலம்.